இந்திரா காந்தி சுட்டு கொன்ன பிறகு சங்கர் தயாள் சர்மாவை பிரைம் மினிஸ்டர் பதவியை ஏத்துக்கங்கன்னு போய் கேட்கறாங்க. இந்த இந்தியாவை ஒரு விரல் நுனியிலே நடத்தக்கூடிய அறிவு படைத்தவர். அவர் குலுங்கி குலுங்கி அழுகுறார். ஏங்க அழுவுறீங்கன்னா, இந்த இந்தியாவை வழிநடத்துறதுக்கு உங்களை தவிர வேற யாரும் இல்லைன்னு கேட்கறாங்க. நட்வர் சிங் உட்பட எல்லாரும். அவர் சொல்றாரு, இந்தியாவை வழிநடத்துறதுக்கு என்னால முடியும், என்ன நடத்துறதுக்கு வேற ஆள் வேணுமையா, என்னால நடக்கவே முடியலையே. இந்தியாவினுடைய ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து நடக்க முடியாம இருந்தா இந்தியாவுக்கு அசிங்கம் இல்லைன்னு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன, ஒரு மனிதன் ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதாண்டா உலகம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லிட்டு போயிட்டாரு. மனதை மட்டும் வளர்த்து கொண்டு அறிவை வளர்க்காமலோ, உடலை வளர்க்காமலோ, அல்லது உடலை மட்டும் வளர்த்து கொண்டு அறிவை வளர்க்காமலோ இருந்தால் அது ஒரு நிறைவேறாத வெற்றியாகத்தான் இருக்கும். அப்போ நம்ம இந்த உடலை வளர்த்துக்கணும் அப்படின்னா என்னது, ஒரு வாரத்துக்கு 168 மணி நேரம், ஒரு மணி நேரத்தை ஒரு வாரத்திற்கு உங்கள் உடல் நலத்திற்காக நீங்கள் செலவு செய்தால், நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அப்படின்னா, பொள்ளாச்சியிலிருந்து நான் சென்னைக்கு போறேன், ரொம்ப பிஸி, ரொம்ப அவசரம், பெட்ரோல் போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா உங்களுடைய பயணம் எப்படி பாதியிலேயே தடைப்பட்டு போய்விடுமோ நண்பர்களே. உடல் நலத்திற்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் நம்முடைய பயணம் பாதியிலேயே தடைப்பட்டு போய்விடும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நாம் தான். சங்க இலக்கிய பாட்டு ஒன்று உண்டு, அரும்பு கோணிடில் மலரா, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமா, இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என் செய்வோம். என்ன அர்த்தம் தெரியுமா? மலர் கோணலா இருந்தா கூட அதனுடைய மனம் குன்றாது, கரும்பு கோணலா இருந்தா கூட அதுல இருந்து வெள்ளம் வந்துடும், இரும்பு கோணலா போச்சுன்னா அங்குசமாக்கி யானையே வெல்லமா, நரம்பு கோணல் ஆயிடுச்சுன்னா என்னடா பண்றது? ஒரு சுண்டு விரல் போனால் கூட 1 கோடி ரூபாயை கொடுத்து கூட அந்த சுண்டு விரலை பெற எவனாலும் முடியாது. அத்துணை முக்கியமானது இந்த உடல் நலம். The true value of anything can be realized only in two occasions, before getting it and after losing it. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நாம் தான்.
இந்த மாதிரி பிசினஸ் டிப்ஸை உடனடியாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ டக்குன்னு Richness Creator பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.